Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hours, work at yours, just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Send your name and qualification 99941 04160. Tamil Nadu based company SBO Digital Mark 99941 04160.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My channel like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது விவேகம் சிந்திக்கும் நேரத்தை செயலாற்றும் திறனையும் தந்து பல ஏற்றங்களை காணச் செய்யும். உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் மேலே சொன்ன வாழ்க்கையில் வேகம் பல பல தடைகளை போட்டு காயப்படுத்தும். விவேகம் சிந்திக்கும் நேரத்தையும் செயலாற்றும் திறனையும் தந்து பல ஏற்றங்களை காணச் செய்யும். உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் மேலே சொன்ன மகத்தான உண்மையை உங்களால் உணர முடியும். ஆகவே வாழ்க்கையில் வேகம் அல்லது அதிவேகம் தவிர்த்து விவேகத்துடன் வாழ பழகிக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் முன்னேற அனுபவங்கள் எப்படி முக்கிய பங்கு வகிக்கிறதோ அதேபோல்தான் விவேகமும் உயரிய சிந்தனைகளும் சிந்திக்கவும் யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதையும் நம் தகுதிக்கேற்ப செயல் வடிவத்தை செம்மைப்படுத்தவும் தவறுகளை தவிர்க்கவும் இப்படிப்பட்ட நல்ல வழித்தடங்களை உங்களை இட்டுச் செல்லும் காரணிகளை உங்கள் பார்வையில் பதிவிறக்கச் செய்ய உதவும். நீங்கள் செய்யும் செயலை வேகத்துடன் செயல்படுத்துவது ஆவலில் எழுத துடிப்பு, அதில் தவறில்லை. ஆனால் அது விவேகம் எனும் தடுப்பு போட்டு இலக்கை அடைய வேண்டும் என்று மனதில் உணருங்கள். ஐயன் வள்ளுவன் தன் குறளில் நாளம் கருதினின் கைகூடும் காலம் கருதி இடார் செயின் எனும் குறளில் அழகாக எடுத்து கூறியுள்ளார். அதாவது மனதில் தோன்றுவதை உடனே வேகத்துடன் செய்ய தீர்வு காண நினைக்காமல் தகுதியான காலத்திற்கு ஏற்ற உடைய உனைத்தால் அதுவே சாத்தியமே. இதுதான் அந்த குறளின் சாராம்சம் என்று புரிந்து கொள்வது. வரைமுறையில்லாமல் சிந்தித்து செயலாற்றும் தன்மை விவேகம் என்னும் பிரேக் இல்லாமல் பயணிப்பது காற்றாற்று வெள்ளம் போல் இருக்கும். அது எந்தவிதமான நன்மையும் விளைவிக்காமல் தீவினைகள் மட்டுமே ஆற்றும் என்பதை உணர்ந்து கரைக்குள் ஓடும் நதியைப் போல் விவேகத்துடன் சிந்தித்து செயலாற்றும் போதுதான் முழுமையான தீர்வு எட்டப்படும் என்று நினையுங்கள். அனைத்து உயிர்களும் வேகம் என்ற சொல்லில் பயணிக்கிறது. ஆனால் ஆறாவது அறிவியல் விவேகத்துடன் பயணிக்கும் பண்பான எண்ணம் மனிதனுக்கு மட்டுமே உரியது என்பதை நன்கு உணர்ந்து எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற விபரீத செயலில் அல்லது முயற்சியில் ஈடுபட்டு கால விரயம் செய்து தோல்வியை தோள் சுமந்து கவலை கடல் விழாமல் இருக்க விவேகம் எனும் கவசம் அணிந்து அரிய வழியில் தளராது பயணித்து வாழ்க்கை கடலில் வெற்றி எனும் முத்தெடுங்கள். சிறு சிறு கடல் அலைகள் விவேகத்துக்கு உதாரணமாக திகழ்கிறது. தன்னை அண்டி வருபவர்களின் கால்களை வருடி அவர்களின் மன அழுத்தத்தையும் கவலைகளையும் விலக்கி தென்றல் காற்றாய் அது இதமளிக்கிறது. ஆனால் ஆழி பேரலைகள் விவேகத்துக்கு உதாரணமாக விளங்குகிறது. வேகத்துடன் எழும்போது அழிவின் கோர முகத்தோடு பயணித்து இடர்களையும் இன்னல்களையும் தந்து உயிர்களையும் உடைமைகளையும் அழிக்கிறது. வேகமும் விவேகமும் இரு கரங்களாக ஒன்றிணைந்து செயலாற்றும் தன்மை உருவாக்குவோம். ஆறறிவு ஆற்றல் கொண்ட மனிதர்கள் என்பதை அறிந்து செயலாற்றி நாம் அதனை உள்வாங்கி அதன் வழியில் பயணித்து விழிபடுவோம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.